ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நமக்கும் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் பச்சரிசி, அப்புறம் சின்ன வெங்காயம் 10, 2 வெங்காயம், தக்காளி, பூண்டு 10 பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வானல் வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை வறுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம் மொத்தமாக. கொஞ்சம் லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். கரண்ட்டு வரல, எப்போ வரும் தெரியல. வந்துடுச்சு கரண்ட்டு, நல்ல வேலை. இப்போ அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லா எண்ணெய் ஊற்றல, சன்ஃப்ளவர் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் நல்ல எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓகே, நல்லா காயட்டும். இப்போ நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூனு கடுகு. ஆல்ரெடி நம்ம வெந்தயம் சேர்த்திக்கிறோம், அதனால் ஒரு பிஞ்சு அளவு போதும். அவ்வளோதான், இது ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டாச்சு. நல்லா வறுக்கலாம், எண்ணெயில் வறுக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். நம்ம ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாரு. அப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். எண்ணெயிலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். அடுத்து லெமன் சேர்த்து புளி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இது வதங்கும் நல்லா. இப்போ நம்ம தக்காளி அரைச்சதுலேயே இப்போ அந்த மிளகு ஜீரகம்லாம் வச்சுருந்தா அதை கொட்டி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். லெமன் சைஸுக்கு தான் வச்சுருக்கேன். வடிகட்டி தான் ஊற்றுறேன்.
இப்போ மிளகு ஜீரகம்லாம் அதை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக போடணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ குழம்ப இறக்கி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். சூப்பர், நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு அதில் போட்டுடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வெல்லம் போட்டு, இப்போ ஒரு ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லாதவங்க கூட சர்க்கரை லைட்டாக சேர்த்துக்கலாம். தேவைன்னா, வேணான்னா கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை வைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ சுட சுட சாதத்துக்கு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிடுங்க. நம்ம டெய்லியும் போடுற வீடியோ பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.